குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புரட்டாசி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் பலமாக அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் கேது இணைவு. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனுங்க, அவர் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல விஷயம். ஏன்னா சுக்கிரன் நான்காம் இடத்துல திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமர்வு ரிஷபத்துக்கு இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான பல விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. என்னங்கிறத பார்க்கலாம். ஈவன் அங்கே கேது இருந்தால் கூட சுக்கிரன் திக்பலம் திக்பலம் பெற்ற கிரகங்கள்கிட்ட வக்கர கிரகங்களோ அல்லது ராகு கேதுக்களோ பெருசாக தன்னுடைய பாதிப்பை தர்றதில்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ அப்படி சுக்கிரன் பலம் அடையக்கூடிய நல்ல காலம் இது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது காதல் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்கே புதன் உச்சமாக இருக்கிறாருங்க. உங்களுடைய இரண்டு ஐந்துக்கு அதிபதி குடும்பாதிபதி உச்சம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை, அற்புதமான ஒரு டைம் இது. ராசிக்கு ஆறாம் இடமான ருணர் ரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கு. ராசிக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு பதினோராம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. லாபத்தில் சனி வக்ரமா இருந்தாலும் வக்ரமா இல்லை, நேர்கதியில தான் இருக்கார் அப்படின்னாலும் உங்களுக்கு அது ஃபேவர் தான். ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்திலேயோ ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் இருக்கிறதும் நல்லது தான். இங்கே நாலு கூடிய ஒரு ஐந்தில் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஐந்தாம் இடத்துல சூரியன் எப்போதுமே பலம்தான். புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவரான புதன் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது நாள் வரைக்கும் உச்சமாக இருந்த கிரகம் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. புதன் ஆறில் இருக்கலாமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கலாம், தாராளமாக. அது ஒரு பெரிய நெகட்டிவாக தராது.
அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய ராசி அதிபதி புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவத்திலேருந்து ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐந்தாம் பாவத்தில் அதாவது கன்னியில சுக்கிரன் நீச்சம், உங்களுடைய ராசி அதிபதி நீச்சம் அடையுது. ஆனால் புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் புதனும் இருக்கிறதுனால இங்கே புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. அதனால பல நன்மைகள் நடக்க காத்திருக்கு, பல நன்மைகள் நடக்க காத்திருக்கு. ஆனால் இன்பிட்வீன் அந்த புரட்டாசி பதினாறாம் தேதியிலேருந்து புரட்டாசி இருபத்தி மூணு வரைக்கும் அந்த ஏழு நாட்கள் most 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 dangerous அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப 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 யோகமான நாட்கள்னு சொல்லலாம். அது உங்களுடைய சூழ்நிலை பொறுத்து மாறுது. என்னங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், அதனால் என்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த மாதத்தில் மாத துவக்கத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா இந்த மாதம் முழுக்கவே சூரியன் ஐந்தாம் இடத்துல தான் இருக்குது. இது நம்மளுக்கு என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னா, நாலாம் அதிபதி ஐந்துல தந்தைக்கும் மகனுக்கும் இடையே உள்ள உறவு நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் சரியாகுது. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக ஆகுது. உங்களுக்கு அந்த வேலையில இருந்து வந்த பதவி பொறுப்புகள் கிடைக்காம போயிட்டு இருந்ததுக்கான முயற்சிகள் எடுத்திருந்தும் கிடைக்கல அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கு நல்ல பலனை கொடுக்குது. பொறுப்பு பதவிகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளை சொல்லுது. மனசுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதையெல்லாம் செய்ய போறீங்க. அது எப்படி உங்களுடைய சுயதிறனை பயன்படுத்தி யாரோட உதவியும் இல்லாமல் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன செய்யணுமோ அதை வந்து டீட்டெயில்டாக பக்காவாக பிளான் பண்ணி பக்காவாக செய்வோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இந்த இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட ஹார்ட்டு இருதயம் ரெண்டும் ஒன்று தான். நுரையீரல் சம்மந்தமான பல்மனரி ப்ராப்ளம் இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அது கூட நம்மளுக்கு ஒரு ஃபேவரான ஒரு அமைப்பில் வந்துடும். அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. இப்போது சூரியன் இருக்கிறது ஐந்தாம் இடத்துக்கு வந்ததையும் நல்ல விஷயம்தான். நிறைய பேர்த்துக்கு காதல் மலரக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்துது. இல்லை லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தது அந்த காதல் வந்து வெளியில் தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. நம்மளே காட்டி கொடுத்துருவோம். அப்போ அந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எது வெளியில் தெரியணுமோ அது தெரியணும், எது தெரியணுமோ தெ தெரியணும், தெரியாதது தெரியவே கூடாது இல்லையா? எப்போ சொல்லணுமோ அப்படி தானே சொல்ல முடியும் இல்லையா? இப்போ வந்து நம்மளை மீறி அது வெளி வெளிப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அதே போல் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. நம்ம எவ்வளோதான் திறமைசாலியாக இருந்தாலும் அதுக்குண்டான ஒரு ஸ்டேஜ் கிடைக்கணும் இல்லையா? அந்த ஸ்டேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பர்ஃபார்ம் பண்ண சொல்லி எல்லாரும் வேடிக்கை பார்க்க போகிறாங்க அந்த காலகட்டம். பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களால் பார்க்க முடியும். புது புது வாய்ப்புகள் உங்களை தேடி வருது அப்படிங்கிறது தான் அந்த விஷயத்தை சொல்லுது. அதே போல் உறவுகளினுடைய தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு பூர்ணமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் இல்லாமல் இருந்தது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. தாயாருக்கே உடல்நல தொந்தரவுகள் இல்லை, கொஞ்சம் கைகால் மூட்டு வலிகள் இந்த மாதிரி விஷயங்கள், கைகால் மூட்டு வலிகள் எல்லாம் இருந்தாலும் கூட மனம் அப்படிங்கிறது வந்து அமைதிப்படாமல் இருந்தது தாயாருக்கு.
ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஏன்னா நாலாம் அதிபதி ஐந்துக்கு வந்துட்டார், நாலில் கேது இருக்குங்காட்ட மன அமைதியெல்லாம் எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நாலாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறது ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதம் தாயார் முயற்சியால் உங்களுக்கு திருமணம் நடக்கும்னு உங்கள் ஜாதகத்தில் கொடுப்பனை இருக்குதுன்னு வைங்களேன். தாய் வழி உறவுகள் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், தாயாருனால தான் உங்களுக்கு திருமணம் நடக்கணும். ஏழு நாள் எல்லாம் தொடர்பு இருக்குது அப்படின்னா தாய் வழி மூலமாக தான் திருமணம் நடக்கும். ஸோ அப்படி ஏதாவது தொடர்பு இருந்து தாயார் மூலமாக தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதம் பக்காவாக முயற்சி பண்ணுங்கள். அம்மாவை முன் வச்சு எல்லாமே பண்ணுங்கள். கண்டிப்பாக வரன் அமைகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது, வரன் அமைகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ ஒரு நல்ல விஷயம். அதே போல் பதவி பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஒன்றுன்னு சொன்னால் அதே போல் அந்த பதவி பொறுப்புகளை தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும். ஏன்னா என்னதான் சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வந்தாலும் இந்த மாதம் மட்டும்தான் ஒரு ஐந்தாம் இடத்துக்கு போகிற, அப்புறம் ஆறு ஏழு அப்படின்னு பயிற்சி ஆவார். நாலு கூடிய ஆறாம் இடத்துல நீசமாகக்கூடிய ஒரு அமைப்பும் கூட இருக்குது அடுத்த மாதத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவோம். உங்களால் முடியுமா, இது எனக்கு எலிஜிபிளா, சப்போஸ் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்தாலும் அதை வந்து வின் பண்ணி சேலஞ்சாக வின் பண்ணி வெளியே வந்துடுவானா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த பது பொறுப்புகளை பதவிகளை ஏற்றுக்கிறதுக்கு உண்டான சூழலுக்குள்ளே வாங்க. அது தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த மாதம் சப்போர்ட் பண்ணோம், நெக்ஸ்ட் மந்த் அதே மாதிரி இருக்குமானா இருக்காது. ஸோ கொஞ்சம் கவனம். குழந்தைகள்லாம் நல்லா படிக்கும், படிப்புலாம் வந்து தொந்தரவு கிடையாது. அதே போல் வந்து மேல் கல்வி ஆராய்ச்சி கல்வி படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதெல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் சாதகமாக நடக்க காத்திருக்கு. இத்தனையும் சூரியனால் நடக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்குது. நீங்கள் என்ன ஒரு ப்ரிகாஷனாக இருக்கணும் அப்படின்னா, மனசுக்குள்ளே ஆயிரம் திட்டங்கள் இருக்கும், ஆயிரம் சிந்தனைகள் இருக்கும், ஆயிரம் ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளை சிந்தனைகளை திட்டங்களை வெளியில் சொல்லாதீங்க. பொதுவாகவே வந்து ரிஷபத்துக்கு நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்கள் மனசுக்குள்ளே எவ்வளவோ வச்சு ஆசை போடலாம் நீங்கள், அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட்டான விஷயமா மாறிடும், உங்களுக்கு சாதகமான விஷயமா மாறிடும். ஃபைனலாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. எப்போ உங்கள் வாயை திறந்து உங்களுடைய ஆசைகளை விருப்பங்களை வெளியில் சொல்கிறீங்களோ அப்போவே அந்த ஆசைகளுக்கு விருப்பங்களுக்கு நீங்களே ஒரு தடைக்கல்லை உருவாக்குறீங்கன்னு தான் அர்த்தம். இது வந்து சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால சொல்லலை, பொதுவாகவே ரிஷபராசிக்கு அல்லது நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்தீங்கன்னா பொதுவாகவே ரிஷபத்திற்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருந்துட்டு இருக்குது. இது நாள் வரைக்கும் நிறைய ரிஷபராசி ரிஷப லக்னங்களை பார்த்தாச்சு. இந்த விஷயத்துலேருந்து யாருமே தப்பிக்கல. இதை யார் சரியாக சரியாக இருக்கிறீங்களோ, இந்த விஷயத்தில் யார் கரெக்ட் பண்ணி இருக்கிறீங்களோ அவங்க தான் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளாக இருக்கிறீங்க. இது கரெக்ட் பண்ணாதவங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் இன்னும் அந்த அந்த லிமிட்டை தொடலை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் தான் இருந்துட்டு இருக்கு. யாருனாலையும் மறுக்க முடியாது. ஆனால் அந்த செயலை செய்யக்கூடாதுன்னு நினச்சி கரெக்டாக இருக்கிறவங்கள கூட வந்து இந்த இந்த சூரியன் வந்து ஐந்தாம் இடத்து சூரியன் வந்து தூண்டி விடும். பிளானிங்கை இவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம், அவங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னெல்லாம் தூண்டி விடும். அப்படி தூண்டி விடுறதுனால சில நம்மளுடைய விஷயங்களுக்கு நம்மளே தடைக்கெல்லாம் மாறிடுவோம். விஷயங்களை வெளியில் சொல்கிறதுனால, நம்மளுடைய ஆசைகளை, திட்டங்களை, ஃப்யூச்சர் பிளான் எல்லாம் வெளியில் சொல்கிறதுனால நம்மளே அதை தடைக்கெல்லாம் மாறிடுவோம். ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தால் போதுமானது. சூரியன் வேறு எந்த நெகட்டிவ் உங்களுக்கு செய்ய போகிறது கிடையாது. முக்கியமாக ரிஷபத்திற்கு இந்த காலகட்டம், சார் குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் சார், ரொம்ப நாளாக எந்த கோயில் போயும் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எத்தனையோ மருத்துவம் பார்த்தும் கிடைக்கல அப்படின்னா இப்போ சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டார். கடந்த ஒன்றரை வருஷமாக கேது ஐந்தில் இருந்தது, நிறைய தடைகளை கொடுத்தது. இப்போ சூரியன் ஐந்தாம் பாவத்துக்கு வந்தாச்சு. அதே போல் வந்து சுக்கிரனுமே ஐந்தாம் பாவத்துக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாத இறுதியில் உங்களுக்கு அந்த புத்திர பேர் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை அந்த சூரியன் நகர்வு ஏற்படுத்தி தருது. கண்டிப்பாக அது ஒரு சான்ஸ் இருக்குது நம்மளுக்கு. ஏன்னா ஐந்து குடியரும் உச்சமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சூரியன் தரக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் பாதிப்புகளையும் தருது. எப்படின்னா, கொஞ்சம் வயது முதிர்ந்த நபர்களாக இருக்கீங்க, ஒரு முப்பத் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு இருக்கிறீங்க, உங்கள் பையனோட கண்ட்ரோலில் நிற்கிறீங்க, இல்லைங்க உங்களோட பொண்ணோட கண்ட்ரோலில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை இருக்குது உங்களுக்கு. நான் இந்த பையனை தான் லவ் பண்ணுறேன், இவனை தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் இந்த பொண்ணை தான் லவ் பண்ணுவேன், இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன், இது யார் குறுக்கிட்டு இருந்தாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ உங்களுடைய விருப்பத்திற்கு மாறா முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறத சொல்லுது. எதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குதுன்னா இந்த நேரம் நம்ம ஆத்திரப்பட வேண்டிய சூழல் கிடையாது. அப்படியாப்பா பார்த்துக்கலாம், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு பாருங்க. இல்லைன்னா அது கொஞ்சம் சிக்கலான ஒரு முடிச்சா மாறிடும் அது. சரிங்களா? அது வாழ்க்கையில் ஆறாத வடுவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது எப்போ கவனமாக இருக்கணும் அப்படின்னா புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து புரட்டாசி இருபத்தி மூணு வரைக்கும் அந்த அந்த ஏழு நாட்கள் கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஓகே, சூரியன் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் எல்லா வேலைகளையும் செய்வார். கொஞ்சம் விருப்பங்களை திட்டங்களை வெளியில் சொல்லாமல் இருந்தால் மட்டும் போதுமானது அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. அடுத்ததாக சுக்கிர பகவான், சாரி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஐந்துக்கு அதிபதி. எல்லா விதத்திலையும் பொருளாதாரத்தையும் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் குடும்ப வளர்ச்சியையும் சேமிப்பையும் தரக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான் மட்டுமே. வேற எந்த கிரகமும் தரக்கு வாய்ப்பில்லை. ஸோ அப்படிப்பட்ட நல்ல கிரகம் வரக்கூடிய புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி, அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆறாம் இடத்துல அந்த புதன் பகவான் தன்னுடைய பலத்தை கொஞ்சம் இழக்கிறாரு. முன்னாடி முதல் பதினாறு நாட்களுக்கு அந்த புதன் உச்சமாக இருந்தது. இப்போது தன்னுடைய உச்ச வீட்டிலிருந்து நகர்ந்து தன்னுடைய நட்பு வீடான சுக்கிரனுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி, ஆறாம் இடத்துல மறைவு. பாருங்க, இந்த காலகட்டம் குழந்தைக்கும் உங்களுக்கு உண்டான அந்த உறவு நிலையில் கொஞ்சம் கசப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது பதினாறாம் தேதிக்கு மேலே. அதே நேரத்தில் உங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்கிறதுனால தடையானா கூட பரவாயில்ல, அதனால் எதிர்ப்புகள் உண்டானா அது குடும்ப உறுப்பினர்களை எதிரிகளாக மாறினா கஷ்டம் இல்லையா? விருப்பத்தை வெளியில் சொல்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களை எதிரிகளாக மாறுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை அந்த புதன் ஸ்ட்ராங்காக சொல்கிறார். ஸோ அடுத்ததாக வேறு என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னா, நன்மைகளாக கேட்கும்போது சார் உங்களுடைய தகுதி நிலையை வச்சுட்டு, உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை வச்சுட்டு, அதே போல் வந்து உங்களுடைய அசட்டை வச்சுட்டு, உங்களுடைய ஜொல்லை வச்சுட்டு பணம் வாங்கணும், லோன் வேணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் வீடு கட்டுறதுக்காக லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதுவுமே நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. வீடு கட்டி நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமையை கொடுத்து அதுக்காக கடன் வாங்க வைக்கும், அதுக்காக பணத்தை பெரட்ட வைக்கும், இருக்கிறத விற்க வைக்கும், சொல்ல விற்க வைக்கும், இல்லை சொல்ல கொண்டு போய் அடமானம் பண்ண வைக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்க காத்திருக்கு. அது உங்களுடைய வளர்ச்சிக்காக அப்படின்னு எடுத்துக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்மளுடைய வளர்ச்சிக்காக எடுத்துக்கலாம். சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னா, ஆல்ரெடி கடன் இருக்கு இல்லையா, ரெண்டு கூடிய ஒரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஆல்ரெடி கடன் இருக்கு இல்லையா, அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு புது முயற்சிகளை எடுக்க ஆரம்பிப்பீங்க. நாள் வரைக்கும் ஒரு சில சில விஷயங்கள் நம்ம செய்தோம், அதில் நம்மளுக்கு ஒரு ஃபேவரான ஒரு சம்பவமே நடக்கலை. இப்போ வந்து அது கொஞ்சம் ட்ரை வேறு வகை வேறு வழியில் முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினைப்போம், அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும். மூணாவது வந்து உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு போகுமாறு சில மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு. சரிங்களா? ரெகுலராக வாக்கிங் போயிட்டு இருப்பீங்க, பார்த்தா காலையில் நேரமே உங்களுக்கு வே வேறு ஏதோ ஒரு வேலை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் தள்ளி போட்டுரும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் ரெகுலர் வாக்கிங் விட்டுருவோம். சரிங்களா? ஈவினிங் நேரத்தில் கரெக்டாக ஃபுட்டு சாப்பிட்ருப்பீங்க, ஈவினிங் நேரம் வீட்டுக்கு வர லேட் ஆகும், கம்பெனியில் ஒர்க் லோடு, இந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய நல்ல பழக்க வழக்கம் இருக்கு இல்லையா, அது வரக்கூடிய புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே, அக்டோபர் ரெண்டுக்கு மேலே உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்களில் நிறைய மாறுதல்களுக்கு நடக்க காத்திருக்கு. அதாவது வந்து நீங்கள் வேணும்னு பண்ண போகிறது கிடையாது, அது மாறிடுது. அதனால் உடல் உபாதைகள் வரும். உடல் உபாதைகள் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரும், காதுக்குள்ளே பிரச்சனைகள் வரும், காது ட்ரம் கேட்குறதோ இல்லை உள்ளுக்குள்ளே தான் சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது, ஏதாவது ஒன்று காதுக்குள்ளே சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. மூணாவதாக மூணாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் சம்மந்தமான தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஸோ அதை நம்ம கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதை வந்து அன்னீவனாக இருக்கிறதுனால தான், சரிங்களா? நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் அன்னீவனாக மாறும்போது உடம்பு அதுக்கு அடாப்ட் ஆகாமல் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லுது. இல்லைனா ஃபுட் பாய்சனிங் ஆகிறது, கான்ஸ்டிபேஷன் ஆகிறது, இது இந்த லிமிட்டுக்குள்ளே தான் பிரச்சனைகள் வரும். பெரிய லெவலில் பாதிப்புகள் கிடையாது. இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் படுத்தும், நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்ய விடாமல் செய்யும். ஸோ அந்த சூழ்நிலைகள் வரும்போதே கொஞ்சம் ப்ரிகாஷன் ஆகி கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. ஓகே, காதல் பிரிவினையில் போய் முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்போ? புரட்டாசி பதினாறாம் தேதியிலும் புரட்டாசி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் காதல் பிரேக்கப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக அந்த புரட்டாசி பதினாறுலேருந்து புரட்டாசி இருபத்தி மூணு வரைக்கும் அன்வான்டாக ஷேர் மார்க்கெட்லேயோ ரேசிங்லேயோ பந்தயத்துலேயோ சூதுலேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. கால் த்ரெட்டனிங் வரும், இல்லை ஒரு லிங்க் அனுப்புனா இதை அனுப்பு, கிளிக் பண்ணுங்கள், உள்ளே போய் அதை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று லிங்க்கோ ஏதாவது ஒரு வகையில் உங்களை ஏமாத்துற கால் வந்துடும். நம்ம அப்படி இப்படின்னு தொட்டுக்கிட்டு பிரச்சனையை உருவாக்கி வச்சுருவோம், சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல். மற்றபடி வந்து அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது அதீத ஆசையை தூண்டி அதனால் எதிர்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. பதினாறாம் தேதிக்கு மேலே ஆசைகளை குறைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தா சுக்கிரன், உங்களோட ராசி அதிபதி. முதல் இருபத்தி மூணு நாட்களுக்கு அவர் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார் சார். அவர் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறார் அப்படிங்கிறதா இங்கே ஒரு நல்ல விஷயமே. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி நான்காம் இடத்துல திக்பலம் பெற்று கேது கூட இணைஞ்சு பலமாக இருக்குது. ஆனால் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் பலமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேட்டைகளெல்லாம் செய்வோம். அதை செய்கிறோம் அதை செய்கிறோம் அப்படி இப்படின்னு, நான் யாருன்னு தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்ட்டு. இல்லைன்னா நம்மளுடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி சில என்ன சொல்கிறது, கணவன் மனைவிக்கு புறம்பான செயல்களையோ மனைவி கணவனுக்கு புறம்பான செயல்களையோ செய்யறதுக்கு துணிச்சல் வரும். ஏன்னா நம்ம பலமாக தான் இருக்கோம், கூட கேது இருக்குது. கேது இருக்கும்போது ஆல்ரெடி கூட இருக்கிறவங்க மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, புதுசாக யாராவது பார்த்தா இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதான் ரெண்டு கூடிய ஆறாம் இடத்துக்கு கூட போயாச்சு. அப்படிங்கும்போது முதல் இருபத்தி மூணு நாட்களுக்கு கொஞ்சம் நம்மளை கையில் பிடிக்க முடியாது. சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா சூரிய வம்சம் படத்தில், அந்த மாதிரி நம்மளை கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ அந்த டைமில் வந்து உங்களுடைய துணை உங்களை கண்டுக்கலை அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக துணை உங்களை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்குது, மறைமுகமாக வாட்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே உண்மையே. அம்மா வேணா உங்களுடைய எல்லா காரியங்களும் இருபத்தி மூணு நாளைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும், எந்த தொந்தரவும் இல்லை. இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே நீச்சமானாலுமே, உங்களுடைய ராசி அதிபதி நீச்சமானாலுமே புதனோட பரிவர்த்தனை ஆகுது. இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே நம்ம எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்கலனாலும் எதிர்பாராத இடமாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
காசு பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, போதுமானது. மற்றபடி ரிஷபத்துக்கு ஏதாவது நெகட்டிவாக சொல்கிறதுக்கு இருக்கா? அந்த சுக்கிரனுக்கு ஏது நகர்ந்து செல்கிறதும் அதே போல் புதனோட பரிவர்த்தனை ஆகிறதும் ஏதாவது நெகட்டிவாக சொல்கிறதுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நெகட்டிவ் இல்லை. முடிஞ்ச அளவு டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்டையும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்டையும் இருந்தால் போதுமானது. அந்த டிரான்ஸ்பரன்சி தான் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன் அந்யோன்யத்தை அதிகப்படுத்தும், ஒற்றுமை அதிகப்படுத்தும். மறைக்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டம் கட்டிடும், பிரித்து வச்சிடும். அட்லீஸ்ட் ஒரு நாற்பத்தி ஐந்து நாளாவது ரெண்டு பேரும் பேசாமல் பண்ணாமல் பிடிக்காமல் பிரிஞ்சிருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இந்த கிரக சேர்க்கைகள் ஏற்படுத்திடும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க, பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்கள், போதுமானது. சார் நிறைய பாசிட்டிவ் எல்லாம் பார்த்துட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவ் நம்ம கொஞ்சம் சரி செய்துக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டால் ஏன் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சிம்பிளாக காமாட்சி வழிபாடு. ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகுது, பரிவு என்னதான் பரிவர்த்தனையா பரிவர்த்தனையில் பலமானாலும் இது சுக்கிரன் நீச்சம்னா நீச்சம் தான் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது காமாட்சி அம்மன் வழிபாடு செய்து வர்றது நல்லது. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போங்க. கோவிலில் போயிட்டு காமாட்சி அம்மனுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நெய் தீபம் போடணும். நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கோயிலுக்கு போகும்போது கூடவே கொஞ்சம் ம மலர்களும் நல்லா வாசனை தரக்கூடிய மலர்களை எடுத்துகிட்டு போகணும். பிறந்த கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. மாதத்தில் நாலு கிழமை வருது, நாலு கிழமை மட்டும் இந்த வழிபாடை செய்யுங்க. சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் நீச்சமானாலும் பரிவர்த்தனையில் பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரகிளோட வெற்றிகள் கிடைக்கும் அந்த பரிவர்த்தனையினால். சரியா? அந்த ஸ்ட்ரகிளே இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக ஜெயிக்கணும். இந்த இரு இந்த எல்லா நாட்களும் இந்த மாதம் முழுக்க பீஸ்ஃபுல்லாக ஜெயிக்கணும்னா சொன்ன வழிபாடை பண்ணுங்கள். முக்கியமாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அந்த ஏழு நாட்கள் அப்படிங்கிறது வந்து புரட்டாசி மாதம் பதினாறு, அதாவது அக்டோபர் ரெண்டுலேருந்து அக்டோபர் ஒன்பது வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ அந்த டைம் பீரியடு மட்டும் நாவடக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குமோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அந்த டைமில் யாருக்கு ஜாமீனோ வாக்கோ கொடுக்காதீங்க, மட்டும் போதுமானது. இதை செய்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான மாதமாகவும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அமைதி அடையக்கூடிய ஒரு மாத மாதமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.